அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. அந்த வேளையிலும் கூட ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரையிலும் விட உம்முடைய கிருபையால சுவாமி ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் நீங்க கண்மணியை போல நீங்க பாதுகாத்த தயவுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே சுகமான பிரசவத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த வேளையிலும் கூட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறப்பா. ஆண்டவரே, இம்மட்டும் உம்முடைய பிள்ளைகளோடு உம்முடைய கரமிருந்து பிள்ளைகளை பாதுகாத்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் கனிமையை காப்பது போல இந்த பிள்ளைகளுக்கு பலனை கொடுத்து சத்துவத்தை கொடுத்து அப்பா நீங்க பலப்படுத்தி நீங்க பாதுகாத்து கொண்டு வந்தீங்களே, அதற்காக நன்றி ஏசப்பா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறப்பா. நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே சுகமான பிரசவத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பயத்தோடு நடுக்கத்தோடு ஆண்டவரே எப்படி ஆகுமோ என்று சொல்லி சுவாமி பயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே ஏசப்பா, இவர்களை சூழ்ந்திருக்கிற பயங்கள் எல்லாம் மாறும்படியாய் ஜெபிக்கிறப்பா. பயத்தை நீக்கி போடுங்க. தைரியத்தின் ஆவியை ஆண்டவரே ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, உம்முடைய பலத்தால் நீங்க இடைக்கட்டுங்க ஆண்டவரே. நீங்க பலத்தினால் உம்முடைய வல்லமையினால பிள்ளைகளை இடைக்கட்டி நல்ல சுகபலனை கொடுத்து சத்துவத்தை கொடுத்து ஏசப்பா இந்த சகோதரிகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு வல்லமையுள்ள உம்முடைய வல்லமையுள்ள கரம் ஆண்டவரே இந்த சகோதரிகள் மேலே இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு இருக்கிறாங்களோ, எந்தெந்த பிள்ளைகள் இந்த குடும்பத்தின் பிள்ளைகள் இந்த ஜெபத்தை கேட்கிறாங்களோ ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு சகோதரிகள் மேலும் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. சத்துரு அவர்களை பயப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா பயத்தின் இருள்களையும் நீங்க நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. பயம் நீங்கட்டும், திகில் மாறட்டும் ஆண்டவரே, கலக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே. என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்ய என் தேவனுக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் பராக்கிரமசாலியா இருக்கிறேன், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறபடினால் நான் பராக்கிரமசாலி என்கிற அந்த தைரியத்தோடு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க ஆண்டவரே கிருபைகளை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட எண்ணத்தை அப்படிப்பட்ட சிந்தைகளை கொடுப்பீராக சுவாமி. பயத்தின் எண்ணங்கள் எல்லாம் மாறட்டும். சிந்தனைகளை பயப்படுத்தி கொண்டிருக்கிற எப்படி ஆகுமோ என்று சொல்லி பயத்தோடு இருக்கிற சகோதரிமார்களை தொடுவீராக ஆண்டவரே. அவருடைய பயம் அவருடைய கலக்கம் இந்த நிமிஷத்திலே மாறட்டும் ஆண்டவரே. நீங்க வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே ஆண்டவரே. ஏசாயா 66:9 சொல்லப்பட்டிருக்கிறதே, பெற பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ, பிரசவிக்க செய்கிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொல்லி ஆண்டவரே தேவன் நீங்க சொல்லுறீங்கப்பா. அப்படியானால் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சுகமான பிரசவத்தை நீங்க கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். எத்தனை மாதங்களும் ஆண்டவரே உடைய பிள்ளைகளை கண்மணியை போல பாதுகாத்து குழந்தையை பாதுகாத்து ஆண்டவரே நீங்க வழி நடத்தி வந்தீங்களே ஆண்டவரே, கரம் பிடித்து நடத்தி வந்தீங்களே ஆண்டவரே, உமக்கு நன்றி. கொடுத்த சுகபலனுக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீங்க பாதுகாத்து கொண்டீங்க.
எந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே பிரசவ காலம் ஆண்டவரே நெருங்கி வருகிற காலங்களிலே ஆண்டவரே இந்த ஆண்டவரே அப்பா நெருங்கி வருகிற இந்த நாட்களிலே ஆண்டவரே இந்த சகோதரிகள் ஆண்டவரே தயக்கம் அடையாதபடிக்கு ஒரு தேவ மகிமை மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்கிறதற்காக நன்றி. சுகமான பிரசவத்தை நீங்க கட்டளையிடுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு நன்றி. இந்த பிள்ளைகளோடு கூட உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா இவர்கள் ஆண்டவரே மருத்துவமனைக்கு சென்றாலும் கூட ஆண்டவரே நீங்க மருத்துவராக இருந்து இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா நீங்க துணையாக இருந்து எல்லாவற்றையும் நீங்க செய்து கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யார் யார் உம்மிடத்துல ஜெபித்து ஆண்டவரே அப்பா இதை ஒவ்வொரு நாளும் உம்மோடு கூட பேசி கொண்டு இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க. ஒருவேளை ஆண்டவரே ஜெபிப்பதற்கு தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளையும் கூட என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. இந்த பிள்ளைகளுக்கும் உம்முடைய பலனை கொடுத்து உம்முடைய தைரியத்தை கொடுத்து ஆண்டவரே நீங்க பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. அவர்களுடைய பயங்கள் எல்லாம் மாறட்டும், நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பா. நீ கலங்காதே என்று சொல்லுங்கப்பா. தைரியப்படுத்துங்கப்பா. அப்படியே நீங்க பிள்ளைகளை தைரியப்படுத்தி விட்டதற்காக நன்றி அப்பா. எபிரேய ஸ்திரீகள் நல்ல பலமுள்ளவர்களா இருந்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோமே. மருத்துவச்சி அவர்களிடத்திற்கு போகும் முன்னே பிரசவித்தார்கள் என்று சொல்லி ஆண்டவரே யாத்ராகமத்திலே வாசிக்கிறோமே. அப்படியானால் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆண்டவரே கிருபைகளை தாங்க, மனுஷ தயவுகளை தாங்க, டாக்டர்களுடைய கண்களிலே தயவுகளை தாங்க ஆண்டவரே. ஏசப்பா உங்க மகிமையின் மேகம் அந்த பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. நீங்க அப்படியே நீங்க செய்யறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த சகோதரிமார்களை நிமித்தம் ஆண்டவரே குடும்பத்தின் பெற்றோர்கள் ஆண்டவரே கவலைப்படுகிற எல்லா பாரங்களையெல்லாம் நீக்கி போடுங்க ஆண்டவரே. இந்த நாளிலே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரிகளையும் நீங்க திடப்படுத்தி விட்டதற்காக நன்றி. தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த தைரியத்தை நீங்க இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டதற்காக நன்றி. கலங்காதே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன உம்முடைய வாக்குத்தத்தத்தின் வசனம் ஆண்டவரே பிள்ளைகளை பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. சுகமான பிரசவத்தை கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்த சுகமான பிரசவத்தை கர்த்தர் எனக்கு தருவார் என்கிற அந்த நம்பிக்கை ஆண்டவரே, அந்த விசுவாசம் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. சத்துரு கொண்டு வருகிற எல்லா பயத்தின் ஆவிகளும் திகிலின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்தினால் இந்த பிள்ளைகளை விட்டு மறைந்து போகட்டும் ஆண்டவரே. இந்த சகோதரிகளை விட்டு மறைந்து போகட்டும் ஆண்டவரே. நீங்க பலப்படுத்துகிறதற்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே ஏற்ற வேளையில ஆண்டவரே, ஏற்ற வேளையில ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி ஆண்டவரே பரிபூரண சுகமான பிரசவத்தை கட்டளையிட்டு தாயும் சேயுமாக ஆண்டவரே நீங்க பிரித்தெடுத்து ஆண்டவரே குடும்பத்தின் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த போறதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு உத்தம சாட்சியுள்ள பிள்ளைகளாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை வளர்ப்பேன் என்கிற ஒரு பொருத்தனையோடு இந்த பிள்ளைகள் ஜெபிக்கட்டும் ஆண்டவரே. பொருத்தனையோடு அர்ப்பணித்து ஆண்டவரே உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வளர்ப்பதற்கு தீர்மானம் எடுத்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க அப்படியே இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்காக அர்ப்பணிக்கட்டும் ஆண்டவரே, உமக்காக அர்ப்பணிக்கட்டும் ஆண்டவரே. எந்த ஒரு குழந்தையை நீங்க கொடுக்குறீங்களோ, ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஆண்டவரே, உமக்காக வளர்ப்பதற்கு பெற்றோர்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்க தகப்பனே, உமக்கென்று ஆண்டவரே எழும்பி பிரகாசிக்கிற விளக்காக பிள்ளைகள் மாறுவதற்கு ஆண்டவரே, இந்த உலகத்துக்கு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக வளர்ப்பேன் என்கிற ஒரு ஆண்டவரை பொருத்தனை செய்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து என் தேவன் ஜீவனுள்ளவர் என்பதை அப்பா நீங்க விளங்க பண்ணுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துருவக்கப்பட்டு போறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே எந்த நாளிலும் விட ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனையோ வருடங்கள் ஆகி, எத்தனையோ ஆண்டவரே அப்பா நாட்கள் ஆண்டவரே, எத்தனையோ மாதங்கள் ஆண்டவரே வேதனைகளோடு கண்ணீரோடு பல ஆண்டுகள் ஆண்டவரே ஏசப்பா கண்ணீரோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே கர்ப்பத்தின் கனிக்காக கேட்டுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க கர்ப்பத்தின் கனியை நீங்க கொடுத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களுடைய கலக்கங்கள் கண்ணீர்கள் எல்லாம் என் தேவன் மாற்றி போட்டதற்காக நன்றி. அவர்களுடைய துக்கங்கள் எல்லாம் நீங்க மாற்றி போட்டதற்காக நன்றி. அவர்களுடைய நிந்தனைகளை எல்லாம் ஆண்டவரே நீங்க மாற்றி போட்டதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படியாக ஆண்டவரே எல்லா ஆண்டவரே நிந்தைகளை நீங்க மாற்றி போட்டதற்காக நன்றி. மனுஷருடைய வாயின் வார்த்தைகளின் நிமித்தம் புறக்கணிக்கப்பட்ட சகோதரிகளை என் தேவன் ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. சத்துருடைய தடைகள், சத்துரு கொண்டு வந்து போட்ட எல்லா தடைகளையும் என் தேவன் நீக்கி போடுகிறதற்காக நன்றி. சத்துருடைய ஆதிக்கங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால பொசுக்கப்பட்டு போறதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க கொடுத்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளை சுதந்திரித்து கொண்டதற்காக நன்றி அப்பா. நேர்த்தியாய் ஆண்டவரே நல்ல சுக பலனோடு ஆண்டவரே நீங்க இந்த குழந்தைகளை நீங்க கர்ப்பத்திலே நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை பத்திரமா பாதுகாத்து கொள்ளட்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. அந்த குழந்தைகளை ஆண்டவரே வயிற்றிலே இருக்கும்போதே இந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் ஆண்டவரே உமக்கென்று அர்ப்பணித்து வாழட்டும் ஆண்டவரே, அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கட்டும் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அபிஷேகம் நிறைந்த குழந்தைகளாக ஏற்ற வேளையில பெற்றெடுக்க என் தேவன் கிருபை கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே. சத்துருவின் ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காதே போகட்டும் ஆண்டவரே. நன்றி அப்பா. டாக்டர்கள் என்ன சொன்னாலும் கூட ஆண்டவரே, பரம வைத்தியர் நீர் இருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி ஆண்டவரே. சுகமான பிரசவத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி டாக்டர்கள் சொன்னாலும் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றுகிறவர், மருத்துவத்தை காட்டிலும் ஆண்டவரே, மாத்திரைகளை காட்டிலும் மருந்துகளை காட்டிலும் பரம வைத்தியர் ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவரே நீங்க பிள்ளைகளை பலப்படுத்தி ஆண்டவரே பிள்ளைகளை நடத்த போறதற்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ ஆண்டுகள் ஆண்டவரே நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்களே. நெடுநாளாய் காத்திருந்த அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா நீங்க பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகளுக்கு நீங்க அருள் செய்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் என் தேவன் அவர்களுடைய கண்ணீரை நீங்க ஆனந்த களிப்பாய் மாற்றிவிட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. அவர்களை ஆனந்த களிப்பினால் நீங்க மாற்றி விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையால பிள்ளைகளை மூடிக்கொண்டதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி. இந்த சகோதரிகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணியமையை காப்பது போல ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீங்க பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் என் தகப்பனிடத்திலே ஜெபிக்க ஆண்டவரே அப்பா ஜெபிக்க ஸ்தோத்திரிக்க பெற்றுக்கொண்ட குழந்தைக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்படியாய் ஆண்டவரே நீங்க கிருபை கொடுங்கப்பா. பிள்ளைகளுக்கு ஜெபாவியை கொடுங்க, அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய பலத்தால் பிள்ளைகளை இடைக்கட்டுங்க ஆண்டவரே. அப்படியே நீங்க ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. இரட்டிப்பான நன்மைகளை எத்தனை வருடங்கள் காத்து கொண்டாய் இருந்தார்களோ ஆண்டவரே, இந்த காத்திருந்த வருடங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்வார்களாக ஆண்டவரே. உமக்கு நன்றி. பலனாக இருந்து சத்துவமாக இருந்து இந்த இரத்தத்தின் வல்லமை சரீரத்துக்குள்ளே இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே உம்முடைய வல்லமை சரீரத்துக்குள்ளே இறங்கட்டும். பலவீனப்பட்ட உறுப்புகளுக்குள்ளே பலனுண்டாகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. நீ பயப்படாதே என்று சொன்னவர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர், உன் கண்ணீரை நான் ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன் என்று சொன்ன தேவன். ஹல்லேலூயா. என் தேவன் அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஓ ரிபிலா ரிபலா சந்து ரிபி கபோத்திரிபி லதரவா ரினந்தர பௌகமனா ஷாதுரிபி கபோத்தரவா. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ரிபலதரபா. உன் கண்ணீருக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மைகளை நான் உனக்கு தருவேன். ஹல்லேலூயா. என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். இவர்களுடைய கண்ணீரை நீங்க மாற்றி விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. நீங்க பெரிய காரியங்களை இந்த குடும்பத்திலே செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. பெற்றோர்களை கண்ணீரை நீங்க ஆனந்த களிப்பாய் மாற்றி விட்டதற்காக நன்றி. சகோதரிமார்களை பலப்படுத்தினதற்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்க கிருபைக்குள்ளாக பிள்ளைகளை மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. குடும்பத்தை ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே நாமத்தினாலே கட்டப்பட, குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட அப்பா நீங்க கிருபை தாங்கப்பா ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் ஜெபிக்கட்டும், ஒவ்வொரு நாளும் உம்மை தேடட்டும் அப்பா. உம்மை தேடுவதற்கு பிள்ளைகள் மறந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உம்முடைய சிந்தையாக அவர்கள் இருந்து உம்முடைய பிரசன்னத்தோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த வாழ்க்கையிலே ஓடத்தக்கதான கிருபைகளை தாங்கப்பா. சத்துருவை எதிர்த்து நின்று ஜெயம் எடுக்க உம்முடைய வல்லமையினால பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. உங்க பலத்தால நீங்க இடைகட்டுங்க ஏசப்பா. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நினைத்திருக்கிற கர்த்தர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் மறவாமல் நினைக்கிற கர்த்தர் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க அப்படியே பிள்ளைகளை நினைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இம்மட்டுமாய் ஆண்டவர் அவர்களுடைய வடித்த கண்ணீருக்கு ஆண்டவரே, அவர்களுடைய கண்ணீருக்கு ஆண்டவரை நீங்க பதில் கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீங்க பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி. சத்துரு வெட்கப்பட்டு போறதற்காக நன்றி. குடும்பத்திலே சந்தோஷத்தை நீங்க கட்டளிட்டதற்காக நன்றி ஏசப்பா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்துக்குள்ளாக குடும்பத்தின் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இரவிலும் பகலிலும் என் தகப்பன் அக்கினி மதிலாக இருந்து உம்முடைய குடும்பத்தையும் உம்முடைய பிள்ளைகளையும் சுற்றிலும் நீர் வேலியடைத்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. பிள்ளைகள் செய்கின்ற வேலைகளை ஆசீர்வதிங்க. எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபைகளை தந்து குடும்பத்துல எத்தனை எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ எல்லாரும் உம்மை தேடட்டும், எல்லாரும் உம்மை நேசிக்கட்டும். இந்த பிள்ளைகளிடத்துல இந்த குடும்பங்களுக்குள்ள உமக்கு விருப்பமில்லாத எந்த ஒரு வேண்டாத பாவங்கள் இருக்குமானால், குறைகள் இருக்குமானால் என் தேவன் தயவாக மன்னித்து ஒரு விசை கூட கழுவி உம்முடைய ரத்தத்தால கழுவி இந்த பிள்ளைகளை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நீங்க உலாவி வருவதற்கு ஆண்டவரே இவர்கள் செய்கின்ற தவறுகள் பாவங்கள் ஆண்டவரே அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே பரிபூரணமான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு தடைகளாயிருக்குமானால் என் தேவன் ஆண்டவரே இந்த ஜெபத்திலே கேட்கிற இணைந்திருக்கிற எந்தெந்த பிள்ளைகளிடத்துல இப்படிப்பட்ட ஒருவேளை பாவங்கள் குறைவுகள் நீர் விரும்பாத காரியங்கள் இருக்குமானால் அவைகளெல்லாம் என் தகப்பன் மன்னித்து மாற்றி போடுங்க. அந்த பிள்ளைகளுக்கு அந்த பாவங்களை விட்டுவிடக்கூடிய நல்ல ஒரு மனதை கட்டளிடுங்க ஆண்டவரே. தேவ சமாதானம், தேவ கிருபை ஒவ்வொரு குடும்பத்தையும் மூடிக்கொள்ளட்டும் அப்பா. நீங்க ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள உலாவி வாங்க ஆண்டவரே.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கு ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.